கருப்பு வெள்ளை. மெட்ராஸ் ஆரம்ப நாட்களில் வெள்ளையர் நகரம், கருப்பர் நகரம் என்று இரண்டு நகரங்களாகத்தான் இருந்தது. ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளே இருந்தது வெள்ளையர் நகரம், கோட்டைக்கு வெளியில் இருந்தது கருப்பர் நகரம். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டில் கோட்டைக்குள் சுமார் எழுபது வீடுகள் இருந்தன. இங்கு அதிக நாள் தாக்கு பிடிக்க முடியாமல் பிரான்சிஸ் டே இங்கிலாந்துக்கு சென்றுவிட ஆண்ட்ரூ கோகன் மெட்ராஸ் கோட்டையின் முதல் ஆளுநராக செயல்பட்டார். பதவிக்கு வந்த கையோடு மசூலிப்பட்டணத்தில் இருந்த கம்பெனியின் தலைமையகத்தை மெட்ராஸுக்கு மாற்றினார். அதன் விளைவாக மெட்ராஸில் மெல்ல மெல்ல வணிக செயல்பாடுகள் அதிகரித்தன. இந்த இடத்தில்தான் கதையில் ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அது வெறும் வணிகர்களாக இருந்த கிழக்கிந்திய கம்பெனியினர் நம்மூர் நாட்டாமைகளாக மாறுவதற்கு வழிவகுத்தது. ஒரு நாள் எழும்பூர் ஆற்றில் ஒரு பெண்ணின் சடலம் மிதந்து கொண்டிருந்தது. அந்த சடலத்தை வெளியில் எடுத்து பார்த்தபோது உடலில் எந்த காயமும் இல்லை. எனவே அந்த பெண் தவறுதலாகவோ தற்கொலை முயற்சியாகவோ ஆற்றில் விழுந்து இறந்திருக்கலாம் என முடிவாகி சடலத்தை புதைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. சடலத்தை ஆற்றில் இருந்து வெளியே எடுக்க உதவியவர்களில் ஒருவனின் ஆடையில் சிறு இரத்தக்கரை இருந்ததை கூட்டத்தில் இருந்த ஒருவர் பார்த்துவிட்டார். உயிரிழந்த பெண்ணுக்கும் சடலத்தை வெளியில் எடுத்தவனுக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்ததை ஊரே அறியும். எனவே அவன் மீது சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக அவனது வீடு சோதனையிடப்பட்டது. அங்கே அந்த பெண்ணின் சில நகைகள் கண்டெடுக்கப்பட்டன. அவனிடம் உரிய முறையில் விசாரித்த போது அந்த பெண்ணை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டான். கொலை விவகாரம் பற்றிய விவரங்களை உள்ளூர் நாயக்குக்கு சொன்ன ஆங்கிலேயர்கள் அடுத்து என்ன செய்வது என்று கேட்டனர். ஆனால் நாயக்கோ, நீங்களே பிரிட்டிஷ் விதிமுறைப்படி அவனுக்கு தண்டனை கொடுங்கள் என்று பெரிய மனதுடன் சொல்லிவிட்டார். அத்தோடு நிறுத்தியிருந்தால் கூட பரவாயில்லை. இங்கு சரியான நீதி வழங்கப்படவில்லை என்றால் அது உங்களின் பெயரைத்தான் கெடுக்கும். பிறகு உங்களுக்கு வியாபாரம் செய்ய யார் வருவார்கள்? எனவே நீங்களே நீதியை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். ஆங்கிலேய வியாபாரிகள் திடீர் நீதிமான் அவதாரம் எடுத்தார்கள். அவனை மேலும் தீவிரமாக விசாரித்து அவனுக்கு உடந்தையாக இருந்த மற்றொருவனையும் பிடித்து இருவரையும் தூக்கில் தொங்குவிட்டு விட்டனர். அடுத்தடுத்து சில குற்ற சம்பவங்களிலும் அவர்களே நீதி பரிபாலனம் செய்ய பின்னர் அதுவே வழக்கமாகிவிட்டது. இப்படித்தான் வியாபாரம் மட்டுமின்றி உள்ளூர் நீதி நிர்வாகமும் அவர்கள் கைக்கு போனது.
ஆண்ட்ரூ கோகனை தொடர்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றில் பிரான்சிஸ் டே மெட்ராஸ்க்கு ஆளுநராக பொறுப்பேற்றார். ஆம், அதே பழைய பிரான்சிஸ் டே தான் மெட்ராஸுக்கு மறுபிரவேசம் செய்திருந்தார். ஓராண்டு காலம் அவர் பதவியில் இருந்தார். அவரது காலத்திலும் கோட்டை கட்டும் பணி தொடர்ந்து நடைபெற்றது. உண்மையில் ஆரம்ப கால சார்ஜ் கோட்டையின் கட்டுமான பணி பதினான்கு ஆண்டுகள் நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தான் நிறைவு பெற்றது. கம்பெனியின் தலைமையகத்தை மெட்ராஸுக்கு மாற்றி இருந்ததால் மெட்ராஸ் ஆங்கிலேய அதிகாரத்தின் மையமாக வேகமாக மாறியது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டில் வங்காளமும் ஜாவாவும் கூட புனித ஜார்ஜ் கோட்டையின் ஆதிக்கத்தின் கீழ் வந்தன. கோட்டைக்கு வடக்கிலும் தெற்கிலும் புதிதாக வந்து குடியேறுவர்களுக்காக வீடுகள் கட்டப்பட்டு அவற்றை காக்க மதில் சுவர் அரணும் அமைக்கப்பட்டு எல்லாவற்றையும் உள்ளடக்கி வெள்ளையர் நகரம் உருவானது. இந்த நகரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் கிறிஸ்துவர்கள் என்பதால் அவர்களின் வழிபாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் எழுந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை கோட்டைக்குள் இருந்த உணவு பரிமாறும் அறையில்தான் மத நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இது தவிர கோட்டைக்குள் ஒரு சிறிய கத்தோலிக்க தேவாலயமும் இருந்தது. ஸ்ட்ரெயின்ஷாம் மாஸ்டர் என்பவர் கம்பெனியின் ஏஜென்ட்டாக நியமிக்கப்பட்ட பிறகு இதில் மாற்றம் வந்தது. கம்பெனியின் அலுவலகர்கள் உள்ளம் உருகி பிரார்த்திக்க ஒரு தரமான தாராளமான தேவாலயம் தேவை என ஸ்ட்ரெயின்ஷாம் மாஸ்டர் நினைத்தார். எனவே கம்பெனியின் ஒப்புதலை பெறாமலேயே தேவாலயம் கட்ட நிதி திரட்ட ஆரம்பித்து விட்டார். முதல் ஆளாக அவரே நூறு பகோடாக்கள், அந்த காலத்து பணம், நூறு பகோடாக்கள் கொடுத்து வசூலை தொடங்கி வைத்தார். விரைவிலேயே எட்நூத்தி ஐந்து பகோடாக்கள் சேர்ந்தன. புனித மேரியின் அவதார தினமான இருபத்தி ஐந்து மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டில் கட்டுமான பணிகள் தொடங்கியதால் தேவாலயத்துக்கு புனித மேரியின் பெயரே சூட்டப்பட்டு விட்டது. அப்போது கோட்டையின் பீரங்கி தலைவராக இருந்த வில்லியம் டிக்சன் தேவாலயத்தையே ஒரு கோட்டை போல வலுவாக கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதனை அடுத்து செங்கல், கருங்கல், சுண்ணாம்பு ஆகியவற்றால் நடைபெற்ற கட்டுமானம் இரண்டு ஆண்டுகளில் நிறைவடைந்து இருபத்தி எட்டு அக்டோபர் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது அன்று தேவாலயம் தொடங்கி வைக்கப்பட்டது. பிரெஞ்சு படைகளின் அச்சுறுத்தல் இருந்த காலம் அது. ஆகவே பீரங்கி குண்டுகள் துளைக்காத வகையில் தேவாலயத்தின் கூரை சுமார் இரண்டு அடி கனத்தில் மிக உறுதியாக அமைக்கப்பட்டது. மேலும் அந்த கால பீரங்கி குண்டுகள் கூரை மீது விழுந்தால் உடனே வெளியே சிதறிவிடும் வகையில் மேல்புறத்தை வடிவமைத்தனர். வெளிப்புற சுவர்கள் சுமார் நான்கு அடி கனத்தில் உறுதியாக அமைக்கப்பட்டன.
தீ விபத்து போன்றவை நிகழாமல் தடுக்க முடிந்த வரைக்கும் மரத்தின் பயன்பாட்டை தவிர்த்தனர். தேவாலயத்துக்கு அருகில் இன்று காட்சியளிக்கும் நீண்ட கோபுரம் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்றில் கட்டப்பட்டது. அதன் கூம்பு ஆயிரத்தி எழுநூத்தி பத்தில் இணைக்கப்பட்டது. பாதுகாப்பு அறை, கோபுரங்கள், புதிய ஆராதனை மேடை என காலப்போக்கில் நிறைய அம்சங்கள் இணைந்து கொண்டன. அன்றைய சென்னை மாநகரின் பல பெரிய மனிதர்களின் திருமண வாழ்க்கையும் இந்த தேவாலயத்தில் தான் தொடங்கியது. இங்கு முதன் முதலில் திருமண மோதிரம் அணிவித்தவர் திருவாளர் எலிஹு யேல். அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஏல் பல்கலைக்கழகத்துக்கு அடித்தளம் அமைத்தவர். இதேபோல் பிரிட்டிஷ் இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத ராபர்ட் கிளைவின் திருமணமும் இந்த தேவாலயத்தில் தான் நடைபெற்றது. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் தொடங்கி இங்கு நடைபெற்ற திருமணங்கள், ஞானஸ்தானங்கள், இறுதி சடங்குகள் போன்றவற்றின் விவரங்கள் அனைத்தும் இங்குள்ள குறிப்பேட்டில் பாதுகாக்கப்பட்டு பார்வைக்கும் வைக்கப்பட்டுள்ளது. சென்னையின் புகழ்பெற்ற ஆளுநர்களான லார்ட் பிகட், தாமஸ் மன்ரோ ஆகியோர் இங்குதான் நீள் துயிலில் ஆழ்ந்திருக்கின்றனர். மேலும் கல்கத்தா நகரை நிர்மாணித்த ஜாப் சார்னாக்கின் மூன்று மகள்களும் இங்குதான் ஞானஸ்நானம் செய்விக்கப்பட்டது. பீகாரில் கணவனின் சிதையில் விழுந்து இறக்க முயன்ற ஒரு இந்து விதவையை காப்பாற்றி வாழ்க்கை கொடுத்தவர் இந்த ஜாப் சார்னாக். இவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்குத்தான் இங்கு ஞானஸ்நானம் செய்து வைக்கப்பட்டது. இப்படி கோட்டைக்கு உள்ளே வரலாறு வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த அதே வேளையில் கோட்டைக்கு வெளியிலும் ஒரு நகரம் மெல்ல முளைத்து ஆழமாக வேர்விட ஆரம்பித்தது. கோட்டைக்குள் இருப்பவர்களின் அன்றாட தேவைகளுக்கான பொருட்களை அளிக்கக்கூடிய வியாபாரிகள், எடுபிடி ஏவல் ஆட்கள், கம்பெனி வேலைக்கு தேவையான உள்ளூர் ஆட்கள் என ஒரு பெரிய கூட்டம் கோட்டைக்கு வெளியில் குடியிருப்புகளை அமைத்து கொண்டது. அப்படி உருவானதுதான் கருப்பர் நகரம். அந்த இரண்டும் சேர்ந்துதான் அன்றைய மெட்ராஸ். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறில் எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி அப்போதைய மெட்ராஸின் மக்கள் தொகை சுமார் பத்தொன்பது ஆயிரம். கம்பெனியின் வியாபாரம் பெரும்பாலும் துணி சார்ந்ததாக இருந்ததால் அதற்கு தேவையான ஆட்களை மெட்ராஸில் குடியேற்றம் செய்யும் பணிகளும்